கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒளிமார்களை, இறைநேசர்களை நாம் நோவிக்க கூடாது. அந்த வகையிலே செய்தனா அப்துல்லா ரலியல்லாஹு தாலா அன்ஹு, செய்தனா ஆமினா ரலியல்லாஹு தாலா அன்ஹா இருவரும் மூமின்கள் தான். அவர்கள் இறை நேசத்தை பெற்றவர்கள் என்பதற்கு குர்ஆனிலே ஆதாரம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான், வகுல் ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. நபியே நாயகமே, நீங்கள் சொல்லுங்கள், இர்ஹம்ஹுமா, அந்த இரண்டு பேருக்கும் யா அல்லாஹ் நீ ரஹமத்து செய்வாயாக, கமா ரப்பயானி சகீரா, சிறுசாக இருக்கும் பொழுது எங்களை அவர்கள் வளர்த்தார்களே அது போன்று நீ அவர்களுக்கு இரக்கம் காட்டு, ரஹமத்து செய்யு. இந்த ஆயத்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறங்கியது. எங்கள் எல்லோருக்கும் இந்த சட்டம்தான். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு, அல்லாஹ் சொல்கின்றான், நபியே நாயகமே, அல்லாஹ்வை தவிர யாரையும் இபாதத்து செய்யக்கூடாது. வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றாருக்கு நன்றி உபகாரம் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் விதித்திருக்கின்றான். வகுல் ரப் வபில் வாலிதைனி இஹ்சானா இம்மா யபுலுகன்ன இந்தக்கல் கிபர அஹதுஹுமா அவு கிலாஹுமா, அந்த ரெண்டு பேருமோ அல்லது ஒருவருமோ வயது முதிர்ச்சியை அடைந்தாலும் ஃபலா தகுல் லஹுமா உஃபின், அந்த ரெண்டு பேரை பார்த்து நாயகமே நீங்க ஷீ என்று சொல்லக்கூடாது. ஃபலா தகுல் லஹுமா உஃபின் வலா தன்ஹருஹுமா, உங்களிடமிருந்து விரட்டவும் கூடாது. வகுல் லஹுமா கௌலன் கரீமா, அவர்களோடு கண்ணியமாக பேசுங்கள். வஹ்ஃபில் லஹுமா ஜனாஹ துல்லி, தாழ்மை, மிக மிக தாழ்மை என்ற இறக்கையை அவர்களுக்கு விரியுங்கள். அந்த அளவுக்கு பணிஞ்சு நடந்துவிட்டு அவர்களுக்கு ரஹமத்தை கொண்டும் துவா கேட்க சொல்கின்றான். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போ இந்த ஆயத்து இறங்குகின்றது? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்னாலேயே தந்தை வஃபாத்தாகிவிட்டார்கள். தாயார் ஆமினா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் வஃபாத்தாகிவிட்டார்கள். இப்போ அவங்க யாருக்கு இதெல்லாம் செய்வது? பெற்றார்கள் இல்லையே இந்த ஆயத்து இறங்கும் பொழுது. அதுவே எங்களுக்கு விளங்குது இல்லையா மூமின் என்பதுக்கு ஆதாரம். அதே போன்று அவர்கள் இருவருக்கும் ரஹமத்தை கொண்டு துவா செய்வீங்களாக. அப்ப ரஹமத்து, யா அல்லாஹ் இவருக்கு நீ ரஹமத்து செய்வாயாக என்று நாம் துவா கேட்பதாக இருந்தால் யாருக்கு நாம் துவா கேட்கின்றோமோ அவர் மூமினாக இருக்க வேண்டும் என்பது ஷரத்து இஸ்லாத்திலே. சோமப்பாலைக்கு யா அல்லாஹ் நீ ரஹமத்து செய்யன்னு துவா கேட்கலாது.
அவன் களிமா சொல்லி இஸ்லாத்தை ஏற்றிருக்கணும். அல்லது டிகிரி பண்டாவுக்கு யாரெல்லாம் நீ ரஹமத்து செய்வாயாக என்று கேட்க முடியாது. அவன் இஸ்லாத்தை ஏற்றிருக்கணும், மூமினா இருக்கணும். நீ சோமப்பாலுக்கும் டிகிரி பண்டக்கும் நீ ஹிதாயத்தை கூட தான் கேட்கணும். அப்ப ரஹமத்து செய்வது என்று சொன்னால், யா அல்லாஹ் நீ ஆமினா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கும் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் நீ ரஹமத்து செய்வாயாக என்று சொல்கின்ற நேரத்திலே அவர்கள் மூமீன் என்பது தலாலத். எனவே இந்த ஆயத்திலே இருந்து விளங்குகின்றது, சையதுனா அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களும் அதே போன்று ஆமினா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் மூமீன்கள், சுத்தமானவர்கள். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த அந்த காலகட்டத்திலே ஆமினா அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கக்கூடிய காலகட்டத்திலே மார்க்கம் என்று ஒன்று இல்லை. ரொம்ப காலமாக நபிமார்கள் வராத ஒரு காலகட்டத்தில் அவர்களுக்கு சிறுக்கை செய்யக்கூடாது என்று மட்டும்தான் ஏவல். இபாதத்து எந்த ஒரு அமைப்பும் இல்லாத நேரம். அந்த நேரத்தில் எந்த நபியை எப்படி பின்பற்றி எப்படி வாழ்வது? அவர்கள் மிக மிக பரிசுத்தமானவர்கள் என்பதை நாம் விளங்க வேண்டும். நாம் விளங்க வேண்டும். எப்பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய தாயையும் தகப்பனையும் முஷ்ரிக் என்று எவன் சொன்னானோ, அப்படி முஷ்ரிக் என்று அவர்களை அவன் நிர்ணயம் கொண்டானோ, நிச்சயமாக அவன் காபிராகி விடுவான். குர்ஆனுடைய தீர்ப்பின் பிரகாரம். ஏன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள்மறையிலே சொல்கின்றான், வதகல்லுபுக ஃபிஸ் சாஜிதீன், நபியே நாயகமே உங்களை நாம் சாஜிதீன்கள் சுஜூதி செய்யக்கூடியவர்களிலே உங்களை நாம் பிரட்டி பிரட்டி கொண்டு வந்தோம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். இப்பொழுது அவர்களை முஷ்ரிக் என்றால் என்ன நடக்கும் தெரியுமா? சேதினா இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அபூ ஜஹீலுடைய மகன் சேதினா இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அபி அபூ ஜஹீலுடைய ஷாவுக்கு பின்னால் இக்ரிமாவை சஹாபா பெருமக்களுக்கு மத்தியிலே ஒரு வேடிக்கையாகவோ தமாசாவாகவோ சொல்வார்களே, எப்படித்தான் நீங்கள் மூமினாக இருந்தாலும் வாப்பா அபூ ஜஹீலே என்று சொல்ல சொல்லுகின்ற நேரத்திலே இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கொஞ்சம் மன வருத்தம் வருமாம். அப்பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், லா தசுப்புல் அம் லா தசுப்புல் அஹ்யா பிசப்பில் அம்வாத், மௌத்தானவர்களை நீங்கள் ஏசுவதன் மூலமாக ஹயாத்தானவர்களை நோவிக்காதீர்கள். அப்ப மௌத்தானவர்களை ஏசி ஹயாத்தா இருக்கக்கூடிய இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இதுல அபூ ஜஹீல் அவன் பச்சை பச்சையாகவே காபிர் என்று தெரிந்தும் கூட, அப்ப அபூ ஜஹீலை ஏசுகின்ற நேரத்திலே அபூ ஜஹீல் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாமல் மௌத்தானவர்களை ஏசி ஹயாத்தாவோடு இருக்கக்கூடியவர்களை நீங்கள் நோவிக்க வேண்டாம். அப்ப என்ன நடக்கும்? நோவினை வருகின்றது, இவரை துன்புறுத்துவதாக அமையும். அதே போன்று சஃபியா நாயகி அவர்களுக்கும் சொல்வார்கள். சஃபியா நாயகி யார்? அபூலஹபுடைய மகள்.
அவர்களுக்கும் பாப்பா அபூ லஹபே, அதாவது குர்ஆனிலே சபிக்கப்பட்ட ஒருவன். அப்பவும் ரசூலுல்லாஹ் சொல்வார் சொல்வார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மௌத்தானவர்களை ஏசி ஹயாத்தானவர்களுக்கு நீங்கள் நோவினை செய்ய வேண்டாம். இப்ப இப்படியே நாம் வந்தால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அவர்களுடைய பெற்றாரை தாயும் தகப்பனையும் முஷிரிக் என்று ஏசுவது ஒரு பக்கம் இருக்க, முஷிரிக் என்று சொல்கின்ற நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நோவுமா இல்லையா? அந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை சேர்க்கவில்லையே, அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சூரத்துல் அஹ்ஸாபிலே ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயம் என நினைக்கின்றேன். இன்னல்லதீன யு இன்னல்லதீன யுஊனல்லாஹ வ ரசூலஹு, நிச்சயமாக அல்லாஹ்வையும் ரசூலையும் நோவிக்க கூடியவர்கள் இவர்களுக்கு என்ன? லானஹுமுல்லாஹு ஃபித் துன்யா வல் ஆகிரா, அல்லாஹ்வையும் ரசூலையும் நோவிக்க கூடியவர்களை அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலும் சபிக்கின்றான், நாளை மறுமையிலும் சபிக்கின்றான். சொல்லிவிட்டு வா அத்தலஹும் அதாபம் முஹீனா, அவர்களுக்கு கேவலமான வேதனையை அல்லாஹ் தஆலா கியாமத்திலே சித்தப்படுத்தி வைத்திருக்கின்றான். யாரை? ஜினா செஞ்சவனை அல்ல, தொழாமல் இருந்தவனை அல்ல. அது மட்டுமல்ல, கேவலமான வேதனை என்றால் துனியாவிலே ஆகிரத்தில் பொதுவாக அவர்களுக்கு வேதனை என்று அல்லாஹ் சொன்னால் ஆகிரத்திலும் வரும், துனியாவிலும் வரும், கபரிலும் வரும், சகராத்திலும் வரும். சகராத்தில் என்ன வேதனை? கலிமா இல்லாமல் சாகுவான், நவுது பில்லாஹி மின்ஹா. அப்ப அதாபன் வேதனை, முஹீனா கேவலமான அதாபு. அது என்ன கேவலமான அதாபு? ஒருவனுக்கு வேதனை செய்வது அடிப்பது என்பது, பெரம்பு எடுத்து அடித்தான் வேதனை, செருப்பால் அடித்தாரண்டா கேவலமான வேதனை. இப்படிப்பட்ட ஒரு வேதனை அவர்களுக்கு வந்தே தீரும். எப்படி? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அல்லாஹ்வையும் நோவிப்பது. அதாவது உதாரணமாக ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், மன் ஆதா ஜாரஹு ஃபகத் ஆதானி, எவன் அவனுக்குள்ள ஒரு அயல் பாகத்திலே அடுத்தூட்டுக்காரன அயல் பாகத்திலே இருக்கக்கூடியவனை எவன் நோவித்துக் கொள்கின்றானோ அவன் என்னத்தான் நோவித்தான்? சாதாரண அயல் பாகத்தூட்டுக்காரன். இப்ப மமன் ஆதானி ஃபகத் ஆதல்லா, எவன் என்ன நோவிச்சானோ அல்லாஹ்வைத்தான் நோவிச்சான். இது அடுத்த வீட்டு ஒருத்தரை நோவிச்சா செல்லாசனவர்களை நோவிச்ச மாதிரி, செல்லாசனவர்களை நோவிச்சா அல்லாஹ்வை நோவிச்ச மாதிரி. அப்ப அதாப முஹீனா கேவலமான வேதனை. இந்த அயல் பாகத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒரு சட்டம் என்றா குர்ஆனின் மூலமாக அவர்கள் மூமின்கள் என்று நஸ்ஸாக சொல்லப்பட்டது. அப்படி சொல்லி இருக்கும் பொழுது எனது தாயும் தகப்பனும் மூமினாக இருக்கும் பொழுது எனது உம்மத் என்று முஸ்லிம் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய இவன் எனது தாயையும் தகப்பனையும் முஷ்ரிக் என்று இவன் நிர்ணயம் கொண்டிருக்கின்றானே, இவன் சொல்கின்றானே என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நோவுமா இல்லையா?